ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான சிக்கன் ஆயில் ரோஸ்ட் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நல்லா ஒரு மிக்சிங் பவுலில் மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த எண்ணெய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருவோம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு சிக்கன் திறந்து பார்த்துக்கலாம். சிக்கன் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறைய சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வத்தல் இப்படி பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். வத்தல் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து வச்சிட்டோம். இது ஓரமாக இருக்கட்டு, ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ அந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கனை சேர்த்துடலாம். உங்கள் கடாயோடைய அகலத்தை பொறுத்து ஒரு ட்ரிப்போ 2 ட்ரிப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் 2 ட்ரிப்பாக பொரிச்சிக்க போகிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ பின் சைடையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 சைடு வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சு மீதி இருக்க சிக்கனையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா கறியும் சேர்த்தாச்சு. இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் 2 சைடு வெந்துட்டு எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். இது இருக்கட்டு. இப்போ நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயிலேயே கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு இப்படி வெட்டி வச்சுருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறத விட இந்த மாதிரி இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக வெட்டி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுப்போம். இஞ்சி பூண்டு லைட்டாக கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டு. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நான் வெங்காயத்தை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம். இன்னும் ஒரு தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் லைட்டாக, அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம்.
இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். நம்ம ஏற்கனவே சிக்கன் பொரிக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். 1/4 ஸ்பூன் கம்மியாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வத்தல் தூள். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ முதல்ல நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் வத்தலையும் இதில் சேர்த்துருவோம். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஆயில் சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.